السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கும், சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, அல்லாஹுக்கு நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று அல்லாஹுவை நன்றி பாராட்டுகிற விதமாக அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு செய்து காட்டிய ஒரு கடமையை இவ்விடத்தில் நானும் நீங்களும் நிறைவு செய்தவர்களாக இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு தராவியுடைய தொழுகைக்கு பின்னாலும் நாளாந்தம் ஒவ்வொரு தலைப்புகளில் ஒரு சில மார்க்க அறிவுகளை கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் ரமலானுடைய மாதம் வந்தால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு முஃமின் எப்போதும் அமல்களின் பாலும் அல்லாஹுடைய இபாதத்துகளின் பாலும் ஓடிக்கொண்டிருப்பது அவனுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதுவே அவர் ரமலானுடைய மாதம் அடைந்தால் அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதை அந்த மனிதன் ஆசைப்படுவான். அந்த அடிப்படையில் அந்த ரமலானுடைய மாதம் அந்த ஒரு அடியான் செய்கிற வணக்கங்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அதற்கு எந்த ஒரு பிரயோசனமும் அடையாமல் விட்டுகிற சந்தர்ப்பங்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எவையெல்லாம் எங்களுடைய இபாதத்துகளையும் எங்களுடைய அமல்களையும் இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளவுதான் செய்தாலும் நாளை மறுமையில் அது ஒன்றும் இல்லாத சில சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு அடையாளப்படுத்தினார்கள்.
நிறைய செயற்பாடுகள் இந்த உலகத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எங்களுடைய இபாதத்துகளும் எங்களுடைய அமல்களும் இவையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் இந்த உலகத்தில் நின்று வணங்கலாம், இந்த உலகத்தில் உங்களுடைய அனைத்து தர்மங்களையும் நீங்கள் செய்யலாம், இந்த உலகத்தில் நீங்கள் மலையளவு நன்மைகளை செய்து கொண்டு வந்தாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எதுவும் பயனற்றதாக ஆகிவிடக் கூடும் என்கிற செய்திகளை நாங்கள் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இன்றைய நாளில் குடும்ப உறவு, அந்த உறவை பிரிந்து வாழ்ந்தால், அந்த உறவை இந்த உலகத்தில் வீணாக்கியவர்களாக வாழ்ந்தால் எங்களுடைய அமல்களுக்குரிய கூலி என்ன என்கிற சில அடிப்படை விடயங்களை உங்கள் முன்னால் எத்தி வைக்கலாம் என ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்-ரஹீம் என்கிற இந்த உறவை அல்லாஹ் ஆரம்பமாக படைக்குகிற போது முஅல்லகத்துன் பில் அர்ஷ், அல்லாஹ் இந்த குடும்ப உறவை அர்ஷோடு தொடர்பு பெற்ற ஒன்றாக அல்லாஹ் கொழுகி வைத்தான். அல்லாஹ் இந்த எப்படி அல்லாஹ் ஒவ்வொரு படைப்பையும் அல்லாஹ் படைத்த போது, உதாரணமாக அல்லாஹ் ஆரம்பமாக உயிரை படைக்குகிற போது அதற்கு ஆட்டுடைய உருவத்தை கொடுத்தான். அதுபோல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குடும்ப உறவு என்கிற ஒரு உறவை படைத்து விட்டு அதற்கு ஒரு உருவத்தை கொடுத்தான். அந்த உறவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரிசோடு கொழுகப்பட்ட ஒன்றாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். தகூலு, அந்த உறவு அல்லாஹ்விடம் சொன்னது, மன் வசலனி வசலஹுல்லாஹ், யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த உலகத்தில் என்னை சேர்ந்து வாழ்கிறார்களோ, என்னோடு ஒற்றுமையாக வாழ்கிறார்களோ அவர்களை நீயும் சேர்ந்து வாழ வேண்டும். ஒமன் கொத்தஅனி கொத்தாஹுல்லாஹ், மேலும் இந்த உலகத்தில் நான் வேண்டாம் என்று யாரெல்லாம் என்னை ஒதுக்கி வாழ்கிறார்களோ, நான் தேவையில்லை, எப்படி வேணாலும் இருந்து கொள்ளலாம், இவ்வளவு கதைத்து விட்டார்கள், எனக்கு வேண்டாம் என்ற ஒரு பிரிவினையோடு இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களை நீயும் துண்டித்து விடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் இந்த உறவு பிரார்த்தனை செய்தது. அல்லாஹும் அதனை ஏற்றுக்கொண்டான் என்கிற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, சமுதாய ஒற்றுமைகளை பேசுகிற நாங்கள் இந்த சமுதாயம் இப்படி மாற வேண்டும், இந்த சமுதாயம் இப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்குகிற நாங்கள் முதலில் என்னுடைய குடும்ப உறவில் நான் உண்டிப்பாகத்தான் இருக்குகிறேனா என்கிற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ள வேண்டும். என் குடும்பம் எப்படி இருக்குகிறது, என்னுடைய தாய் தந்தையோடு நான் எப்படி வாழ்கிறேன், என்னுடைய சாட்சிமாரோடு நான் எப்படி வாழ்ந்து கொள்கிறேன், என் உறவில் அந்த ஒற்றுமை பேணப்படுகிறதா என்கிற ஒரு விடயம் எப்போதும் நாங்கள் கவனிப்பாக இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏன் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன். இந்த உலகத்தில் குடும்ப உறவை, இந்த உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். அவன் தொழுகையாளியாக இருக்கலாம், அவன் தர்மசாலியாக இருக்கலாம், இந்த உலகத்தில் மலையளவு நன்மைகளை அவன் செய்தவனாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே செய்தியோடு அனைத்தையும் இல்லாமல் செய்தார்கள். லா யத்குலுல் ஜன்னத்த காத்தியா. நீ எவ்வளவுதான் தர்மம் செய்தாலும் உறவுகளை நீ பேணி நடக்காமல் வாழலை அல்லவா, அதனால் உனக்கு சுவனம் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் எங்களை திருப்பி விடுகிற சந்தர்ப்பம் அமைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து கேட்குகிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கு விருப்பமான அமல்கள் ஏதேனும் இருந்தால் கற்றுத்தாருங்கள் என்று கேட்குகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று அமல்களை கற்றுக் கொடுக்குகிறார்கள். முதலாவதாக சொல்கிறார்கள், அல்லாஹ்வை நீ ஈமான் கொள், இது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு அமல். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உன் குடும்பத்தோடு நீ ஒற்றுமையாக பேணிக்கொள். மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுத்து இந்த உலகத்தில் வாழ். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத அமல்கள் இந்த உலகத்தில் இருக்குகிறதா, அதையும் சொல்லித்தார்கள் என்கிற போது அல்லாஹ் கோபிக்க கூடிய அமல்களும் இந்த உலகத்தில் மூன்றை உனக்கு நான் சொல்லித் தருகிறேன் என்று விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பமாக சொல்கிறார்கள், அல்லாஹுக்கு நீ இணை வைத்து விடாதே, இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சம் என்று விட்டு இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உன் குடும்பத்தை எப்போதும் நீ பிரிந்து வாழ்ந்து விடாதே. மூன்றாவதாக சொல்கிறார்கள், தீமையை இந்த உலகத்தில் ஏவி நன்மையை நீ தீமையை இந்த உலகத்தில் ஏவி நன்மைகளை தடுத்து விடாதே. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்களையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் இந்த உலகத்தில் எதையெல்லாம் செய்தால் கோபப்படுவானோ அதையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த இரண்டு விடயங்களிலும் அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்ப உறவு என்கிற ஒரு அம்சத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நிலைநாட்டுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு ஈமானிய மனிதனுக்கு இந்த குடும்ப உறவு எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். எப்படி என்றால், லைசல் வாசில் பில் மகாஃபி வலாக்கின்னல் வாசில் அல்லதி இதா கதஅத் ரஹிமஹு வஸலஹா. வருகிறான் என்பதற்காக செல்கிறவனும் அவன் தருகிறான் என்பதற்காக கொடுக்கிறவனும், அதாவது அவன் வந்தால் நானும் வருவேன், அவன் கொடுத்தால் நானும் கொடுப்பேன், அவன் வரவில்லையா எனக்கு அவன் தேவையில்லை, அவன் எனக்கு தரவில்லை நானும் அவனுக்கு கொடுக்க மாட்டேன், இப்படி வாழ்கிறவன் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தவனாக கருதப்பட மாட்டான். இந்த ஹதீஸை எதோடு முடிக்குகிறார்கள் பாருங்கள். லா யத்குலுல் ஜன்னத்த காத்தி, அந்த குடும்ப உறவை பேணி வாழாதவன் சுவனம் நுழைய மாட்டான். அவன் வரவில்லையா நான் வரமாட்டேன் என்ற ஒரு மனநிலையோடு இந்த உலகத்தில் வாழவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன் சொல்லுங்கள்? அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட மக்கள் நாங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பேணி நடக்குகின்ற மனிதர்கள் நாங்கள்.
அவன் பேசினால் நானும் பேசுவேன், அவன் பேசினால் தான் நான் பேசுவேன், என்னை மதித்தால் தான் நான் மதிப்பேன் என்ற ஒரு மனநிலையில் நாங்கள் வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கக்கூடிய ஒரு அமல் இது கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கிச் செல்கிறாரே, அவரிடத்தில் சென்று நான் முதலில் பேச நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்? அல்லாஹ் ஈமான் கொண்ட மனிதன் என்னிடத்தில் இந்த விஷயங்களில் இந்த விடயங்களில் ஈகோ என்கிற தன்மான பிரச்சனை வந்துவிடக் கூடாது. அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஈகோ கொள்ளலாமா? அல்லாஹ்விடத்தில் நான் தன்மானப்பட்டு நடக்கலாமா? முடியாது அன்பார்ந்தவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாழ்க்கை முழுவதும் இந்த குடும்ப உறவு என்கிற ஒரு அம்சமோடு எப்படி வாழ்ந்தார் என்று பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு 11 மனைவிமார்களை கொடுத்தான். எங்காவது நாங்கள் கேள்விப்பட்டிருப்போமா, அவருடைய குடும்பத்தில் இப்படி பிரச்சனை வந்தது, அவருடைய குடும்பத்தில் இப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற பிரச்சனை நாங்கள் எங்காவது கேள்விப்பட்டிருப்போமா? நிச்சயமாக முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அன்பால் வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு அந்த வழிகாட்டல்களை செய்தது கிடையாது. 23 வருட காலம் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள். மக்காவுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் விளங்கும். 23 வருட காலம், அதில் 13 வருட காலம் மக்காவிலும் 10 வருட காலம் மதீனாவிலும். அந்த 13 வருட காலம் மக்காவில் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்கிற போது அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மறைமுகமாக 3 வருடம் இரகசிய அழைப்பு செய்துவிட்டு 4வது வருடம் சஃபாவுடைய மலையில் ஏறி அல்லாஹ்வுடைய தூதர், யா அஸ்ஹாப் வாருங்கள், நான் தான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வந்த நபி என்று சொல்கிற போது, இஸ்லாமிய பிரச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பிக்குகிற போது அதை ஆரம்பமாக எதிர்த்த மனிதர் யார்? அல்லாஹ்வின் தூதருடைய சொந்த சாச்சா, அல்லாஹ்வின் தூதருடைய தந்தையுடைய உடன் பிறந்த சகோதரன் தப்பன் லக்கா யா முஹம்மது என்று மண்ணை அள்ளி வீசவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கோபித்தான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குடும்பத்திற்கு தான் முதலாவதாக எச்சரிக்கை செய்தார்கள். யா அப்துல் மனாஃப், அப்துல் மனாஃபுடைய குடும்பமே, லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடத்திலிருந்து என்னை உங்களால் காப்பாற்ற முடியாது, உங்களை என்னால் காப்பாற்ற முடியாது. யா Abbas ibn Abdul Muttalib, Abbas ரலியல்லாஹு அவருடைய குடும்பமே, உங்களையும் என்னால் நாளை மறுமையில் காப்பாற்ற முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குடும்ப உறவோடு எப்படி வாழ்ந்தார்கள் நடைமுறையை நாங்கள் பார்க்க முடியும். அவர்கள் நபித்துவத்தின் பின்னால் வாழ்ந்த 23 வருட காலங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் சோதனைகள் தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும்தான் அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் குடும்ப உறவுகளை பிரிந்து வாழ்ந்தார்கள் என்கிற எந்த வரலாறையும் நாங்கள் கேள்விப்பட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய குறைஷி என்கிற கோத்திரம் அவர்களை துன்புறுத்தினார்கள். ஏதாவது செய்தார்களா? தாய்ஃபுக்கு சென்றார்களே, கல்லால் விரட்டினார்களே, என்ன சொன்னார்கள்? மலக்குல் ஜிபால் வந்து கேட்குகிற போது, யா ரசூலல்லாஹ் ஒரு கட்டளை இடுங்கள், முழு இந்த தாயிஃபை நான் அடித்து விடுகிறேன்.
சொன்னார்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனப்பாங்கு அப்படி இருந்தது. அன்பார்ந்தவர்களே, குடும்பம் என்று வருகிற போது நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது சண்டைகள் வரும். அந்த சமயத்தில் அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை பேணி வாழக்கூடிய ஒரு மனிதன் சமநிலையோடு மறந்து கொள்ளுவான். பள்ளி வாயில்களில் தொழுகை சுன்னா அடிப்படையில் இல்லை என்றால் கோபப்படுகிறேன், வணக்கங்கள் சுன்னா அடிப்படையில் இல்லை என்றால் கோபம் வருகிறது. ஆனால் குடும்ப உறவு சுன்னா என்பதை மறந்து வாழ்கிறேன். என்ன நியாயம் அன்பார்ந்தவர்களே? அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னா ஒன்று இந்த உலகத்தில் பறைசாற்றப்படவில்லை என்றால் நான் கோபம் கொள்கிறேன், நியாயம்தான். ஆனால் இந்த குடும்ப உறவுகளை இந்த உலகத்தில் நான் பிரிந்து வாழ்கிறேனே, என் குடும்ப உறவோடு நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறேன்? அதற்கு ஏன் என்னால் கோபிக்க முடியவில்லை? இத்தனை வருட காலங்கள் என் குடும்பத்தில் இருக்கிற எத்தனை பேரோடு பேசாமல் இருக்கிற உறவுகள் நாங்கள் இருக்கலாம். அல்லாஹ்வை பயந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தைகளை நாங்கள் இந்த உலகத்தில் மதிக்காமல், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தைகளை இந்த உலகத்தில் நாங்கள் பறைசாற்றாமல் வாழ்ந்துவிட்டு சென்றால் நிச்சயமாக நாளை மறுமையில் எங்களை காப்பாற்றும் அந்த இடத்தில் யாரும் இருக்க முடியாது. எதை எடுத்தாலும் பொறாமைகளும், எதனை கொண்டாலும் வஞ்சகங்களும், இன்னொருவனை சார்த்தி பார்க்குகிற எண்ணங்களும், இன்னொருவனை பற்றி குறை சொல்லுகிற எண்ணங்களும் எங்களிடத்தில் வந்தால் இந்த உலகத்தில் மலையளவு நன்மைகளை நாங்கள் செய்து கொண்டு வருவோம். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு மனிதன் மலையளவு நன்மைகளை கொண்டு வருவான். எப்படி உஹது மலை தொடராக இருக்குமோ அது போன்ற தொடர்நிலையில் அவனுடைய முதுகில் அவன் நன்மைகளை சுமர்ந்து வருவான். அவ்வளவு வணக்கங்களை செய்திருப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் ஒரு எட்டி வைக்குகிற அந்த மனிதனை அழைப்பான். அழைத்து சொல்லுவான், உனக்கு பின்னால் உன்னை யாரோ அழைக்குகிறார்கள் என்று கொஞ்சம் சென்று விட்டு வா. அந்த மனிதன் கேட்பான், யா அல்லாஹ், யார் அவர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், இந்த உலகத்தில் அந்த உலகத்தில் நீ வாழ்கிற போது அவர்களை பற்றி நீ பேசி இருக்குகிறாய், அவருடைய குறைகளை நீ தேடி இருக்குகிறாய், அவருடைய தன்மானங்களை நீ விளையாடி இருக்குகிறாய். அந்த மனிதன் சிந்திப்பான், யா அல்லாஹ், செய்துவிட்டேன், நான் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், உன்னுடைய அத்துணை நன்மைகளையும் எடுத்து நான் அடியானுக்கு அவர்களுக்கு நான் சமமாக பங்கிட்டு கொடுத்து விட்டேன். யா அல்லாஹ், எனக்கு இன்னும் முடியவில்லை, உனக்கான கூலி என்ன தெரியுமா? அந்த அடியார்கள் என்னையெல்லாம் பாவங்களை செய்தார்களோ அத்துணை பாவங்களையும் உன் மீது நான் தந்து விடுகிறேன். நீ ஒரு பரம ஏழை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூக்கி நரகிலே வீசுவான். அன்பார்ந்தவர்களே, அவன் எப்படி வேண்டுமானால் இருந்து கொள்ளலாம், அவனிடத்தில் எவ்வளவு குறைகளும் இருந்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் ஈமான் கொண்ட நான் அவனுக்கு தீர்ப்பளிக்க முடியாது.
அவனுக்கு ஒரு தீர்ப்பை அளிக்க வேண்டுமாக இருந்தால், அவன் திருடனாக இருக்கட்டும், அவன் பொய்யனாக இருக்கட்டும், அவன் எப்படி வேணாலும் இருந்து செல்லட்டும், ஆனால் அவன் பாவியாக இருந்தாலும் அவன் நரகவாதியாக இருந்தாலும் அவனுக்கு தீர்ப்பளிப்பவர் அல்லாஹ் என்பதை இந்த உலகத்தில் நான் மறந்து வாழக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, குடும்ப உறவு என்கிற ஒரு அம்சம் இந்த உலகத்தில் எவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் இந்த உலகத்தில் எந்த உறவையும் நாங்கள் பிரிந்து வாழ மாட்டோம். நண்பனாக இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம், யாரையும் நாங்கள் இந்த உலகத்தில் பிரிந்து வாழ மாட்டோம். இந்த உறவின் முக்கியத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்வோமாக இருந்தால் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் மட்டும் அது நன்மையாக இருக்காது, நாளை மறுமையிலும் அது எங்களோடு வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் பறைசாற்றி விட்டு சென்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குடும்ப உறவை படைத்தான். அந்த உறவு அல்லாஹ்விடம் கேட்டது, யா அல்லாஹ், என் கடமை என்ன, எனக்கான பொறுப்பு என்ன யா அல்லாஹ்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு சொன்னான் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உன்னை யாரெல்லாம் துண்டிக்கிறார்களோ அவர்களை நான் துண்டித்து விடுவேன். உன்னை யாரெல்லாம் ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களை நான் புரிந்து கொள்வேன். சுப்ஹானல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்ப உறவின் முக்கியத்துவங்களை நாங்கள் புரிகிற போது, இந்த குடும்ப உறவின் அம்சங்களையும் அதனால் கிடைக்கிற வெற்றிகளை நாங்கள் புரிந்து கொள்கிற போது, இந்த உலகத்தில் எந்த உறவையும் நாங்கள் பேணாமல் வாழ மாட்டோம். எந்த உறவையும் நாங்கள் இந்த உலகத்தில் விரட்டிவிட்டு நாங்கள் வாழ மாட்டோம். நிச்சயமாக இந்த குடும்ப உறவு என்பது இந்த உலகத்திலும் எமக்கான வெற்றிதான், நாளை மறுமையிலும் எமக்கான வெற்றிதான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் யாரோடாவது எங்களுக்கு பிரச்சனை என்றால், யாருடனாவது எங்களுக்கு சண்டை என்றால் நாங்கள் முதலில் செல்லுவோம். எங்களுடைய தன்மானங்களை விட்டு நாங்கள் எறிவோம். எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற மனக்கசப்புகளை அல்லாஹ்விடம் நாங்கள் பறைசாற்றுவோம். அவன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எனக்கான கடமை அவனிடத்தில் சென்று சலாம் கூறி நான் செய்த தவறுகளுக்காக அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு, அவன் எவ்வளவு செய்தாலும் அல்லாஹ்வுக்காக பொறுத்ததை மன்னித்து அந்த உறவோடு நான் சேர்ந்து வாழ்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் அதற்கான கூலி எனக்கு தருவானே, அது அளப்பெரியது அன்பார்ந்தவர்களே. எனவே அப்படியான நல்மக்களாக வாழ்ந்து நாங்கள் மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. வ ஆகிரு தாவதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.